ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷன் புழுங்கல் அரிசியில் எப்படி வந்து கொழுக்கட்டை செய்யலான்னு பார்ப்போம். நான் நைட்டே ஒரு கிளாஸ் அரிசி எடுத்து ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஊற வச்சேன். காலையில் ஊறி இருக்குது. இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம் பாருங்கள். நல்லா ஒரு 5 தண்ணி 6 தண்ணியில் கழுவிடணும் க்ளீனாக. இப்போ இதை வந்து நைஸாக வந்து கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேங்க நான். நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு குறை குறைப்பாக தான் அரைக்கணும். நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இது ஒரு டம்ளர்லேயே ரெண்டுத்தையும் நான் செஞ்சு காட்டுறேன். காரம் இனிப்பு ரெண்டுமே செஞ்சு காட்டுறேன். கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றிப்போம். ஒரு 2 டீஸ்பூன் நெய். கடுகு போட்டுப்போம். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இது நாலுத்தையும் வறுப்போம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி துண்டு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு போட்டுக்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், இதையும் போட்டுப்போம். எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்துடலாம். ஒரு கிளாஸ் மாவு இவ்வளோ வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கணும், ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் போதும். இதை நான் வந்து 2 பாதியாக செஞ்சுக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு பாதி எடுத்து இனிப்புக்கு வச்சுக்கிறேன், மிச்சம் பாதி வந்து காரத்துக்கு. இதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சால்ட்டு கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கலாம். இதை அங்கங்கே இல்லாமல் நல்லா கலக்கணும். இந்த ஸ்டெப்பு தான் முக்கியமான ஸ்டெப்பு. நல்லா ஃபுல்லாக தீயை குறைச்சிக்கணுங்க. தீயை குறைச்சிட்டு தேங்காய் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இந்த மாவு அதில் ஊற்றிக்கணும் நல்லா. இது ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கிண்டுங்க. அப்படியே வந்து கட்டியாக வரும், ஒரு பக்குவத்துக்கு வரும். நம்மளுக்கு கொழுக்கட்டை பக்குவத்துக்கு வந்துடுங்க ஒட்டாமல். நீங்கள் நெய் வேணால் கூட ஒரு ஸ்பூன் கூட ஊற்றிங்க. நான் ஒரு டீஸ்பூன் தான் ஊற்றினேன், திகட்டோன்னு. நல்லா அதை கிண்டி கட்டி பக்குவத்தில் வந்துடணும். இதை வந்து இந்த பக்குவத்தில் கிண்டிட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே மூடி வச்சிடணுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடணும். காரம் ஆறிடுச்சு, ஒரு 2 நிமிஷம் விட்டேன். இப்போ இதை வந்து இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து இனிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் மாவு தான், அதனால் கொஞ்சம் நெய் போதும். அதிலே வந்து எள்ளு போட்டுக்கலாம். பொரிட்டோம் எள்ளு.
தீயை குறைச்சி வச்சிடலாம். தேங்காய் போட்டுடலாம். இதையும் நல்லா வறுத்துப்போம். இதே ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து வெல்லம் போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை தான் போடுறேங்க நான், மண்டை வெல்லம் போடல, நாட்டு சக்கரை. இதுலேயே நல்லா கிண்டிப்போம். இலகி வரும். இதுலேயே வந்து பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். எல்லாத்தையும் நல்லா கிண்டிப்போம். கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிட்டே இருந்திங்கன்னா அதுவே உருண்டு திரண்டு வருங்க பூரணம். நான் ரெடி ஆனோன்னு காட்டுறேன். கொஞ்ச நேரம் ஆகட்டும். அவ்வளோதாங்க, பூரணம் ரெடிங்க. பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். கடாயில் மறுபடியும் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிப்போம். இப்போ இந்த மாவு எடுத்து ஊற்றிடலாம், மீதி மாவை. இதுக்கும் ஒரு பிஞ்சு உப்பு போட்டேங்க. இது கட்டி பட்டுரும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நான் போட்டேன் பாருங்கள். அதுக்குள்ளே இது ஆயிடுச்சு. இதை நல்லா கிண்டிக்கலாம், கைவிடாமல் கிண்டணும். சிம்மிலே தான் வைக்கணும். இதுவும் அதே போல் 2 நிமிஷம் மூடி வைக்கணுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு எடுத்துடலாம். உப்பு ஒன்று எல்லாமே காலிங்க. ஒன்று ஒன்றா பிடிச்சாச்சு, அழகாக ஷேப்பாக பிடிச்சி வச்சாச்சு. இதை ஆவியில் வச்சிடலாம். அடுத்து இனிப்பு வந்து நான் வந்து எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா உள்ளே வச்சு இந்த பேட்டர்னில் வந்து நம்ம வந்து ஸ்டப் பண்ணிடலாம். மாவு இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணுங்க கரெக்டாக. இது வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து நினைக்காதீங்க, கண்டிப்பாக நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நம்ம வந்து மாமூலாக செய்கிற இட்லி அரிசியில் விட இந்த ரேஷன் அரிசி குண்டு குண்டாக இருக்கிறதுனால சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதனால தான் நான் இந்த அரிசியில் ட்ரை பண்ணேன். நிறைய முறை செய்வேன், எனக்கு ரேஷன் அரிசியில் தான் நல்லா அற்புதமாக வரும். இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. சப்பையாக ஒரு கையில் கேமரா பிடிச்சிக்கிட்டே பண்ணுறேன். இந்த மாதிரி வச்சுட்டு இதில் வந்து உள்ளே இப்படி வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. இதை உள்ளே வச்சு அழகாக வந்து பால் மாதிரி பண்ணியாச்சு. நீங்கள் கொழக்கட்டை மாதிரினாலும் அமுத்திக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் இன்றைக்கி பால் மாதிரி பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, உருண்டை பிடிச்சாச்சுங்க. எனக்கு இது ஒரு 9 பீஸ் வந்திருக்கு, அது ஒரு 11 பீஸு. மொத்தம் ஒரு கிளாஸ் அரிசிக்கு எனக்கு 20 உருண்டைகள் வந்திருக்குங்க. இப்போ இதை ஆவியில் வச்சு வேக வச்சிடலாம். ஒரு இட்லி குண்டானில் தண்ணி வச்சிடலாங்க.
தட்டு எடுத்து உள்ளே வச்சிடலாம். தண்ணி நல்லா கொஞ்சம் காயட்டும். தண்ணி நல்லா காஞ்சிச்சிங்க, ஆவி வந்துடுச்சு. இப்போ நம்ம வச்சுருவோம். உள்ளே ஒரு தட்டு வச்சாச்சு. அடுத்து மேலே ஒரு தட்டு வச்சுருவோம். மேலே ஒரு தட்டு வச்சாச்சு. இப்போ மூடிடலாம். 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிடுவோம். தண்ணி இட்லி சட்டியில் நல்லா காஞ்சிச்சு இல்லைங்களா, அதனால் வந்து தீயை வந்து மீடியமாகவே வைங்க, ரொம்ப ஹையாக வைக்காதீங்க. மீடியமான தீயில் 10 நிமிஷம் வெந்தால் போதும். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வந்துச்சான்னு பார்ப்போம். நல்லா வந்துருச்சுங்க, சூப்பராக. இதுக்கு மேலே வேக வேணாம், ஏற்கனவே சூடான மாவு தான். ஆஃப் பண்ணிடலாம். இதுவுமே நல்லா வந்துருச்சுங்க, நல்லா வந்துருச்சு சூப்பராக. விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை ரெடிங்க. கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் அரிசியில் ஒரு கிளாஸ் அரிசி 250 கிராம் இருக்கும் அரிசி. அதில் வந்து எனக்கு 20 பீஸ் கிட்ட வந்துருக்குது. நீங்களும் கொஞ்சமாக செய்து விநாயகருக்கு படைச்சி சந்தோஷமாக வந்து கொண்டாடுங்க. விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.